இந்த சேனலோட 90,000 people serious investors travel பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. எல்லா வீடியோவும் பார்க்குறீங்க. உங்களுக்கு எத்தனையோ கேள்விகள் வரும். இந்த கேள்விகளை கேட்கணும்னு தோணும், ஆனால் அதெல்லாம் கமெண்ட்டில் போய் கேட்க கூச்சமாக இருக்கலாம், பர்சனல் கொஸ்டின்ஸாக இருக்கலாம். இந்த எல்லா கேள்விகளையும் நீங்கள் எங்கிட்ட கேட்கணுன்னாக்கா Ask Milestones to Wealth Anythingன்ற என்னுடைய ஒரு ஹெல்ப்லைன் இருக்குது. AMA அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அந்த ஹெல்ப்லைனில் நீங்கள் இந்த கீழே இருக்கிற ஃபார்மை ஃபில்லப் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு நேரடியாக எங்கிட்ட நீங்கள் பேசலாம், கேள்விகளை கேட்கலாம். எனக்கு தெரிந்தவரை முடிந்தவரை உங்களுக்கு பதில்களை சொல்கிறேன். ஸோ அந்த களத்திலே நம்ம தொடர்ந்து பயணிப்போம். நிதி சுதந்திரம் எப்போது? ஒவ்வொரு நாளும் நாம் விரும்புறது என்ன? நாம் பணத்தை பற்றி கவலைப்படாத ஒரு இடத்துக்கு போகணும் அப்படிங்கிறது தான். பட் நான் பார்த்த வரைக்கும் சொல்கிறேன், அந்த இடத்த கடந்த பிறகு தான் எல்லாருமே பணத்தை பற்றி அதிகமாக கவலைப்படுறாங்க. அது ஏனோ தெரியல. பட் நாம் இன்னைக்கு பேச போகிறது எப்படி அந்த இடத்துக்கு போகிறது அப்படிங்கிறத பற்றி. எல்லாருமே அடைய விரும்பக்கூடிய ஒரு நிலைமை என்னன்னாக்கா, இனி நான் வேலை செய்ய வேண்டிய தேவை இருக்கக்கூடாது, என் பணம் எனக்காக வேலை செய்ய வேண்டும், அதுதான் எனக்கு நிதி சுதந்திரம் அப்படிங்கிறது. நான் பார்த்த வரைக்கும் சொல்கிறேன், நிறைய பேரோட இந்த பயணத்தில் நான் ட்ராவல் பண்ணியிருக்கேன். எல்லாருமே ஃபைனான்ஷியலி ஃப்ரீ ஆன பிறகு தான் ஃபைனான்ஷியலை எக்கச்சக்கமாக சாதிக்கிறாங்க. அதுதான் ஃபைனான்ஷியல் ஃப்ரீடமோட முக்கியத்துவம். இந்த ஃபைனான்ஷியல் ஃப்ரீடம்ங்கிறது வெல்த் கிரியேஷன் ஜேர்னியில் என்னை பொறுத்த வரைக்கும் ஸ்டார்டிங் பாயிண்ட் தான். என்னுடைய சொந்த அனுபவத்தையும் சொல்கிறேன். என்னைக்கு நான் வேலைக்கு போகாமல், சம்பளத்தை எதிர்பார்க்காமல், எனக்கு கிடைக்கக்கூடிய ஆண்டு வருவாய் ஆனுவிட்டி இன்கம் மூலமாக வாழ முடிந்ததோ அன்னையிலிருந்தா என்னோட ரியல் க்ரோத் ஸ்டார்ட் ஆச்சுன்னு நான் சொல்லுவேன். அதுக்கு முன்னாடி இருக்கிறது லைஃப்ல ஒரு ட்ரெய்லர் தான்றது என்னுடைய கருத்து. இது எனக்கு மட்டும் பொருந்தலை, நான் யாரோடெல்லாம் டிராவல் பண்ணியிருக்கீங்களோ அவங்க எல்லாருக்குமே இது பொருந்துது. இவங்கெல்லாம் வேலை செய்யறதை நிறுத்திட்டாங்களா அல்லது நான் நிறுத்திட்டாங்கன்னு கேட்டீங்கன்னா யாரும் நிறுத்தலைங்க. ஏன்னா வேலை செய்யறதுங்கிறது நம்ம நேரத்தை நமக்கு பிடிச்ச வகையில செலவு பண்றதுக்கு, அதுக்கு தான் வேலை. பணத்தை செலவு பண்றதுக்கு யாருக்குமே நேரம் இருக்கிறது இல்லைங்கிறதான் உண்மை. அப்படி நேரம் இருந்தாலும் அந்த மாதிரியான நாட்டம் முக்காவாசி பேருக்கு கிடையாது. இந்த வீடியோ பார்க்கக்கூடிய 90% ஆஃப் the people பணம் வந்தா போய் ரோல்ஸ் ராய்ஸ் வாங்க போறதில்லை. அப்படிப்பட்ட முட்டாள்தனத்தை யாரும் செய்ய விரும்புறதில்லை பணம் இருந்தாலும்.
ஆனா அவங்க நேரத்தை செலவு பண்ணாம வீட்டில் இருக்க சொல்லுங்க, அவங்களால இருக்க முடியாது. ஏதாவது செய்யணும்னு எல்லா நேரத்திலையும் விரும்புவாங்க. ஸோ ஃபைனான்சியல் ஃப்ரீடம்ங்கிறது ஒரு ஸ்டேட் ஆஃப் மைண்ட், அவ்வளோதான். எனக்கு இது அவசியம் இல்லைன்னு நம்ம நினைக்கிறோம். எது? சம்பாதிக்கிறது. ஆனாலும் வேலை செய்ய வேண்டிய தேவை இருக்குனால தொடர்ந்து சம்பாதிக்கிறோம். அந்த பணம் நமக்கு பெரும் சொத்து வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய பணம்ன்றதை நம்ம உணர்றோம். பிடிச்சுதானே செய்யறோம், அது பாட்டுக்கு வளரட்டும் அப்படின்ற மைண்ட் செட்ல தான் நம்ம வெல்த் கிரியேஷன் ஜேர்னியே போறோம். எங்கேருந்து? ஃபைனான்சியல் ஃப்ரீடம்லேருந்து. அதுதான் ஸ்டார்டிங் பாயிண்ட்னு நான் சொல்றேன். ஸோ பேசிக் டெவலப்மெண்ட் ஒருத்தருக்கு நிதிமயமான ஒரு வாழ்க்கையை கொடுக்குதுன்னாக்கா, நிதி சுதந்திரம் அவங்களுக்கு அதை விட ஒரு படி மேல ஒரு லைஃபை உருவாக்கி கொடுக்கக்கூடிய ஒரு பேஸ் ஸ்டேஷன் அப்படின்னு நான் சொல்லுவேன். இந்த பேஸ் ஸ்டேஷன்ல நாம என்ன ஃபீல் பண்ண போறோம்னாக்கா, நான் இனி வேலை செய்ய போறதில்ல, பணம் எனக்கு வேலை செய்யும். அது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். அதுக்கு அடுத்தபடியாக இனி நான் சம்பாதிக்கக்கூடிய எல்லா பணமும் எனக்கு வேலை செய்யும், இன்னும் வேகமாக வேலை செய்யும் அப்படிங்கிறது செகண்ட் பாயிண்ட். மூணாவது பாயிண்ட் என்னன்னா, இந்த நிதி சுதந்திரத்தை நான் எக்காரணம் கொண்டும் இழக்கக்கூடாது, இதை பாதுகாக்க வேண்டும் என்பது. ஸோ இந்த மூன்று பாயிண்ட்ஸ்ல தான் நிதி சுதந்திரத்தினுடைய மொத்த பெனிஃபிட்ஸும் அடங்கியிருக்கு, அதனுடைய மொத்த நெரேட்டிவ் அடங்கியிருக்கு. ஒருத்தர் வந்து எப்படி சீக்கிரம் நிதி சுதந்திரம் அடைய முடியும் அப்படிங்கிறதுக்கு நிறைய வழிகள் இருக்கு. நான் எனக்கு தெரிஞ்ச சில விஷயங்களை இன்னைக்கு ஒரு வழிமுறையா சொல்றேன். எல்லாருமே இன்னைக்கு முதல்ல பணத்தை காம்பவுண்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் கடன் வாங்குறாங்களா, அல்லது வேலைக்கு போக ஆரம்பிச்சு 5 வருஷத்துக்குள்ளேயே ஒரு கடன் வாங்கிறாங்களாங்கிற ஒரு கொஸ்டின். அது ஃபண்டமெண்டல் கொஸ்டின். அந்த கொஸ்டின் எவ்வளவு சீக்கிரம் நமக்கு சுதந்திரம் கிடைக்குதுங்கிறத தீர்மானிக்கக்கூடிய கொஸ்டின். வேலைக்கு சேர்ந்து ஒரு 10 வருஷத்துக்கு வட்டி அப்படிங்கிற கான்செப்ட் இல்லாம நீங்க வாழ்ந்தீங்கன்னாக்கா நீங்க அடையக்கூடிய ஃபைனான்சியல் ஃப்ரீடம் உங்களுக்கு சீக்கிரம் வந்துடும். அதுக்காக கடனே வாங்கக்கூடாதுன்னு நான் சொல்றேன்னா நிச்சயமா இல்லை. கடனை கையாள்வது அப்படிங்கிறது இந்த ஃபைனான்சியல் ஃப்ரீடம் ஜேர்னில ரொம்ப ரொம்ப நுட்பமான ஒரு விஷயம்.
இப்போ 21 வயதிலிருந்து 60 வயது வரைக்கும் ஒருத்தர் வேலை செய்யறாருன்னு வச்சுப்போம், ஒரு அசம்ஷன். இந்த பீரியட்ல எவ்வளவு நாளைக்கு இவர் கடனாளியாக இருக்கிறார் என்பது ரொம்பவே கிரிட்டிக்கலான ஒரு கொஸ்டின். என்னை பொறுத்த வரைக்கும் எவ்வளவுக்கு எவ்வளவு அந்த கடனாளி அப்படிங்கிற அந்த கால அவகாசத்தை குறைக்கிறீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு உங்களால அதிகமாக சொத்தும் சேர்க்க முடியும், ஃபைனான்சியல் ஃப்ரீடமையும் சீக்கிரம் அடைய முடியும். இது ரெண்டுமே கனெக்டட் அப்படிங்கிறது தான் முக்கியமான பாயிண்ட். ஸோ 21லேருந்து சேவ் பண்றீங்க, நல்லா சேவ் பண்றீங்க, நல்லா இன்வெஸ்ட் பண்றீங்க, பணத்தை க்ரோ பண்றீங்க, லோன் இல்லாம ஒரு 10 இயர்ஸ் டிராவல் பண்றீங்க. அப்ப என்ன ஆகும்னாக்கா இந்த 10 இயர்ஸ்ல உங்களுடைய காம்பவுண்டிங் உங்களுக்கு ஒரு பேஸ் கேபிட்டல் கிரியேட் பண்ணிடும். அதுக்கப்புறம் பிட்வீன் 10 and 15th year, 30லேருந்து 35 வயசுக்குள்ள ஏதோ ஒரு பாயிண்ட்ல நீங்க ஒரு வீடு வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்க. நீங்க அந்த வீட்டுக்கு நீங்க கொடுக்கக்கூடிய முதல் சிக்னிபிகண்டா இருக்கும். 50% வரைக்கும் நீங்க பே பண்ணலாம். சில பேர் 60% வரைக்கும் கூட தங்க காசை போட்டு வீடு வாங்க முடியும். அப்படி பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா நீங்க எடுத்திருக்கக்கூடிய கடன் குறைவாக இருக்கும். அண்ட் அந்த கடன் கட்ட வேண்டிய தவணையின் கால அவகாசம் ஈஸியா ஷ்ரிங்க் பண்ண முடியும். இன்னைக்கு எல்லாரும் என்ன லோன் டியூரேஷன் எடுக்காங்க, 25 வருஷம்லாம் எடுக்கிறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அந்த 25 வருஷம் ஒருத்தர் லோன் அடைச்சானா ஃபைனான்சியல் ஃப்ரீடமும் லேட்டாக தான் கிடைக்கும், வெல்த் கிரியேஷன் ரொம்பவே சராசரியாகிவிடும். மொத்த பீரியடும் நீங்க இஎம்ஐ கட்டினா என்னை பொறுத்த வரைக்கும் அது உங்களுடைய வாழ்க்கையை ஒரு நல்ல இடத்துக்கு கொண்டு சேர்க்காது. அதுக்காக ஹோம் லோனே வாங்கக்கூடாதுன்னு நீங்க சொல்றீங்களான்னு கேட்காதீங்க, வாங்குங்க. பட் எவ்வளவுக்கு எவ்வளவு அந்த லோன் டியூரேஷனை சுருக்க முடியுமோ சுருக்குங்க. ஸோ உங்க பணத்தை நீங்க அதிகமா போட்டு ஒரு வீடு வாங்கினீங்கன்னாக்கா நிச்சயமாக அதுல லோன் காம்பனண்ட் குறைஞ்சிரும். லோன் காம்பனண்ட் குறைஞ்சி ஒரு ஸ்ட்ராங் இஎம்ஐ கட்டி நீங்க அந்த லோனை விரைவாக அடைக்க முடியும். விரைவாகனா எவ்வளவு விரைவாகன்னு கேட்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு ஒரு மேஜிக் நம்பர் இருக்கு, அதை நான் சினிமா பாட்டுலேருந்து கூட எடுத்து நீங்க சொல்லலாம். 8 இயர்ஸ்ல நீங்க வந்து ஹோம் லோனை ரீபே பண்ணிடணும். 8, ஒரு 8 தான் உங்க லைஃப்ல வந்து லோனுக்கு, ஹோம் லோனுக்கு அப்படின்னு வச்சுக்கணும். அப்ப அந்த 8 இயர்ஸ்ல நீங்க ஹோம் லோனை ரீபே பண்ணீங்கன்னாக்கா மற்ற நேரம் 21ல இருந்து 60க்கு இருக்கக்கூடிய மற்ற நேரத்துல நீங்க காம்பவுண்டிங் பண்ணிட்டு எவ்வளவுக்கு எவ்வளவு அந்த 39 ஆண்டுகள்ல நீங்க காம்பவுண்ட் பண்றீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு உங்களுக்கு வெல்த் கிரியேஷன் அதிகமாகும். இதுல நீங்க 30 வருஷம் ஹோம் லோன் கட்டினா என்ன ரிசல்ட் கிடைக்கும்? சராசரி தான் கிடைக்கும். ஸோ வேலைக்கு போகணும் உடனேயே ஐபோனை இஎம்ஐல வாங்குறதும் பெரிய காஸ்ட்லி பைக் வாங்குறதும் காஸ்ட்லியஸ்ட் கார் வாங்குறதும் பண்ணும்போது உங்க வருமானத்துல ஒரு ஹையர் பர்சன்டேஜ் வந்து இன்ட்ரெஸ்ட்டுக்கு போயிடுது. அது இன்ட்ரெஸ்ட்டுக்கு போறதுக்கு பதிலாக வேற ஒரு இடத்துக்கு போயிருக்கலாம் அப்படிங்கிறது நீங்க யோசிக்கிறது இல்லை. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு போனா அது வீட்டுக்கு ஒரு கேபிட்டலா ஃபார்ம் ஆயிடும், சிக்னிஃபிகண்ட் கேபிட்டல் ஆயிடும். அப்படி ஆகும்போது நீங்க வீட்டுக்கு கடன் வாங்க மாட்டீங்க. இப்படி ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் சைக்கிள்லேயே நீங்க போயிட்டு இருப்பீங்க. இதுதான் வந்து முக்கியமான பாயிண்ட் கடனை பத்தி. சில பேர் சொல்லுவாங்க, நான் வந்து 5 வருஷத்துல அடைச்சிட்டேன் சார் அப்படின்னு. எப்போ அடைச்சாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இன்ட்ரெஸ்ட் ரேட்டு கீழே இருக்கும்போது, ஸ்டாக் மார்க்கெட் கீழே இருக்கும்போது இன்வெஸ்ட் பண்றதுக்கு பதிலாக கடனை அடைச்சிருப்பாங்க. அந்த மாதிரி ஓவர் கன்சர்வேட்டிவ் பீப்புளும் வெல்த் கிரியேட் பண்ண மாட்டாங்க. ஸோ இது ரெண்டுத்துக்கு நடுவில் ஒரு பேலன்ஸ் இருக்கணும்ன்றது தான் என் பாயிண்ட். ஸோ ஹோம் லோனுடைய அளவை குறைத்து எவ்வளோக்கு எவ்வளோ சுருக்க முடியுமோ சுருக்குனீங்கன்னாக்கா நிச்சயமா உங்களுக்கு நிதி சுதந்திரம் சீக்கிரம் வரும். அடுத்தபடியாக வெல்த் கிரியேஷன் இன்னும் பெட்டரா பண்ண முடியும். ஸோ ரெண்டு விஷயமும் ஒன்று பின்னாடி ஒன்று உங்களுக்கு பெனிஃபிட் ஆகும். முக்காவாசி பேர் என்ன பண்றாங்கன்னாக்கா, இந்த ஒரு பாதையில எந்த இடத்துல எந்த மைல்கல்ல என்ன பண்ணுங்கிறத புரிஞ்சிக்காம எல்லாத்தையும் தப்பு தப்பா பண்றாங்க. சீக்வன்சிங் ப்ராப்ளம்னு சொல்லுவேன். 24 வயசுலயே ஹோம் லோன் வாங்கிட்டானா அவன் வருமானத்துல பாதி பணம் இஎம்ஐக்கு போகுது. அப்ப அவனால இன்வெஸ்ட் பண்ண முடியல ஈக்விட்டியில, வேற எதையுமே செய்ய முடியாம லாக் பண்ணிக்கிறாங்க. அதே போல சில பேர் 2 ஹோம் லோன்லாம் வச்சிருப்பாங்க. அப்ப என்ன ஆகும், உங்களுடைய இன்கம்ல ஹையர் காம்பனண்ட் வட்டிக்கு போயிடும். ஒருவேளை ரியல் எஸ்டேட் மார்க்கெட் மதிப்பு கூடலைன்னா அதற்கான சாத்தியக்கூறுகள் இனிமே அதிகம் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ரியல் எஸ்டேட் மார்க்கெட் ஒருவேளை நீங்க எதிர்பார்த்தபடி கூடலைன்னா நீங்க போட்ட இன்வெஸ்ட்மெண்ட்ல நீங்க வட்டியை கட்டி லாபமும் இல்லாம இருப்பீங்க. நிறைய பேருக்கு இது நடந்திருக்கு. இது நடக்கலைன்னா யாருமே இந்த இண்டெக்ஸேஷனை பத்தி கவலைப்பட மாட்டாங்க. இந்த வருமான வரியில வந்த மாற்றம் அது ஏன் அவ்வளவு பெரிய ஒரு சிக்கலாச்சுன்னாக்கா, நிறைய பேர் வந்து சராசரியான முதலீடுகளை செஞ்சிருக்காங்க, இன்ஃபிளேஷன் அது பீட் பண்ணல அப்படிங்கிறதா. ஐயோ நான் வட்டி வேற கட்டியிருக்கேனே அப்படின்ற ஒரு ஆதங்கம் நியாயம்தான், அது நான் தப்பா சொல்லலை. பட் அந்த மாதிரி இடத்துக்கு நம்ம ஏன் போகணுன்ற கேள்வியை தான் நம்ம இப்ப கேட்கணும்னு நான் சொல்றேன். ஏன்னா don't go to a place where you will lose money, because அந்த இடத்துல போனா நீங்க தோத்தும் போயிடுவீங்க, ஜெயிக்க வேண்டிய இடத்துக்கு போகவும் தவறிடுவீங்க. ரெண்டுமே நடக்குது. Not only go to a losing place, you fail to go to the winning place. It's double tragedy. So இந்த பாயிண்ட் நீங்க வந்து தெளிவா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நிச்சயமா உங்களுடைய நிதி சுதந்திரம் ஒரு ஸ்மூத் ஜேர்னியில ஒரு ஒரு மைல்கல்லாக கடந்து உங்களை சரியான இடத்துல வந்து சரியான நேரத்துல வந்து சேரும். அது சேரும்போது உங்களுக்கு அது ஒரு பெரிய விஷயமா தெரியாது. You will still be working and making money. And அந்த பணம் உங்களுக்கு பெரிய தேவை இருக்காது. நிறைய பணம் சம்பாதிப்பீங்க. நிறைய சம்பாதிக்கும் போது அதுல ஒரு கணிசமான பகுதியை நீங்க வெல்த் கிரியேஷனுக்கு தொடர்ந்து இன்வெஸ்ட் பண்ணிக்கிட்டே போவீங்க. நிதி சுதந்திரம் அடைந்த பிறகு ஒரு 10 வருஷம் நீங்கள் ஏர்ன் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா அந்த பணம் உங்களுக்கு உருவாக்கக்கூடிய வெல்த் கிரியேஷன் நீங்கள் வந்து மென்டலி இமேஜின் பண்ண முடியாத அளவு இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அந்த வாய்ப்பு தான் இன்னைக்கு நம்ம முன்னாடி இருக்கு. அதுதான் ஆப்பர்ச்சுனிட்டி இன்னைக்கு இன்றைய பொருளாதாரத்தில், இந்திய வளர்ச்சி சூழல்ல அந்த வாய்ப்பு இந்த வீடியோ பார்க்குற அத்தனை பேருக்கு இருக்கு. நீங்க இதுக்கு முன்னாடி என்ன பண்ணீங்கன்னு தெரியாது, இன்னைக்கு ஆரம்பிச்சு கூட இந்த journey towards financial freedom and wealth கிரியேஷனை நீங்க வேற மாதிரி மாற்றி அமைத்துக் கொள்ள முடியும் என்று நான் நம்புகிறேன். செய்வீர்கள் என்றும் நம்புகிறேன். அப்படி செஞ்சாக்கா உங்க லைஃப் சேஞ்ச் ஆயிடும், உங்களுடைய அவுட்லுக் டுவர்ட்ஸ் ஒர்க் சேஞ்ச் ஆயிடும், நீங்க எல்லாத்தையும் என்ஜாய் பண்ணுவீங்க. அச்சீவ்மெண்ட்ஸும் உங்களுக்கு நீங்க நினைச்சதை விட அதிகமாக அமையும். இதையெல்லாம் ரொம்ப ஒரு பீஸ்ஃபுல்லான வேலை உங்களால் அச்சீவ் பண்ண முடியும். அதிகம் அலட்டிக்க மாட்டீங்க. அப்படிப்பட்ட ஒரு முதலீட்டு பயணத்தை இன்று முதல் எல்லோரும் தொடங்கி அதில் வெற்றியும் பெறுவீர்கள் என்று நம்புகிறேன். அதில் இணைந்து பயணிப்போம். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.